இது எல்லாராலும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் உணர்ந்தோம். அதாவது சுவாமினால முடியாத காரியங்கிறதே கிடையாது. அவர் எது நினைச்சாலும், அதாவது அவர் என்ன பண்ணிடுறோம், நம்ம ஒரு சின்ன ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்துட்டார் அப்படிங்கிறதுனால அவருக்கு சாதாரண மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அவருடைய நம்ம அந்த பவர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அதாவது ஒரு பகவான் வந்து தத்ரூபமான அவதாரம் பண்ணியிருக்காரு, நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு ரொம்ப அருமையான ஒரு இன்சிடென்ட் இருக்குது. இது என்னன்னா, ரவிக்குமார், டாக்டர் ரவிக்குமார்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரி லெக்சரர், இப்போ வந்து பிருந்தாவனுடைய வார்டனாக இருக்கார். அவருடைய ஃபாதர் வந்து அவருக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது அவ அம்மா இறந்துட்டார். அவள்கிட்ட கேட்கும்போது அவருடைய அத்தை வந்து சொல்லியிருக்கா, அம்மா என்ன படுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இனிமே இவா தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியோட ஃபோட்டோ காமிச்சு காமிச்சாராம். இதான் உனக்கு அம்மா அப்பா எல்லாருமே உனக்கு இதுதான் அப்படின்னு. அவருடைய ஒரு நாற்பதாவது வயசில், அவருடைய அப்பாவுடைய நாற்பதாவது வயசில் அவருக்கு வந்து திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு grade three cancer, stomach cancer கிட்டத்தட்ட. அப்போ என்ன எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு சர்ஜரி பண்ணாராம் அவர். இருபத்தாறு சர்ஜரி. அடுத்தது அவர் சொன்னாராம், இருபத்தி ஏழாவது சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணிருக்கு, சர்ஜரி பண்ணிக்கிறியா அல்லது என்ன அப்படி கொஞ்சம் விட்டுறலாமா அப்படின்னு. இல்லை ட்ரை பண்ணலாம் சார் சர்ஜரி. அவர் தெரிஞ்சு போச்சு, இருபத்தேழு சர்ஜரி ஆச்சுனாக்க இனிமே இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட, சரி அப்போது இருபத்தேழு சர்ஜரி பண்ணிடுங்கோ, ஏன்னா எல்லாரும் மற்றவாள்லாம் என்ன அதுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது வந்தபோது அவருடைய இந்த கடைசியில் ஒரு லீவ் லெட்டர் கொடுத்துன்னு வரும்பொழுது, லீவ் லெட்டர் மாதிரி இல்லை, இனிமேல் நான் வர்றதுங்கிறது ஜாயின் பண்ணுறதுங்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே பிருந்தாவனத்தில் வந்து சுவாமி அங்கே வந்திருக்காரு. வந்துட்டு வந்தோடனே அவருடைய சுப்பீரியர் யாரோ கூட்டின்னு போகிறாருன்னு சொல்லிட்டு அவர் யாரோ அவருடைய அவர் சுப்பீரியர் வந்து தன்னுடைய அந்த ஒரு ஆஃபீஸ் விசிட்டுக்காக வந்திருக்காரு. அப்போ அவருடைய சுவாமியோட டிவோட்டி போட்டிருக்கு. ஸோ அவரை கூட்டின்னு போகிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக சுவாமியோட அமைப்பை பாருங்க, கரெக்டாக அமைச்சு அவரை பிருந்தாவனுக்கு அவர் கூட்டின்னு போயிருக்காரு. கூட்டின்னு போகிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு அந்த டாஸ்க்கை இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கார். சுவாமி வந்து சுவாமியோட சேர்ந்து அவர் வந்திருக்கார். வந்தோடனே சுவாமி இப்படியே பார்த்துட்டு வந்தவர் டக்குன்னு அவர் கிராஸ் பண்ணி தர்ஷனத்தை கிராஸ் பண்ணி போன உடனே, என்ன இருபத்தி ஏழு சர்ஜரி என்ன பண்ண போகிற அப்படின்னா, அது ஆம்னி பிரசன்ஸ் சொல்கிறேன் நான், இருபத்தி ஏழாவது சர்ஜரிக்கு என்ன பண்ண போற, என்ன வேண்டாம் பண்ண போற பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்டாராம். இல்லை சுவாமி, எனக்கு அவருக்கு புரியவே இல்லை, என்ன எங்கேயோ நடக்கிறது, யாரோ சொல்றா, எப்படி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு இருபத்தாறு சர்ஜரி போட்டு என்னுடைய கர்மாவெல்லாம் போயிடுது, உனக்கு யார் சொன்னா இருபது வருஷம்னு சொல்லி, ரெண்டு வருஷம் உனக்கு ரெண்டு மாதம் சொல்லிட்டு நீ நீயே பண்ணிடுவியா? சுவாமி எங்கிட்ட வந்துட்டே இல்லையா, உன்னை வந்து இனிமேல் நான் பார்த்துக்க வேண்டிய என் கடமை, அதனால தான் இவரை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம் பக்கத்தில் இருக்கிறவர். சரின்னு சொல்லிட்டு விபூதி மெட்டலைஸ் பண்ணி கொடுத்தாராம் சுவாமி. அதை சாப்பிட்டுட்டு Sairam you don't believe, அவர் தான் சனாதன சனாதன சாரதியினுடைய எடிட்டராக இருந்தார்.
அந்த அவருடைய அப்பா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அவருக்கு அப்போ முப்பத்தி நாலு வயசுன்னு நினைக்கிறேன். அது தன்னுடைய ஐம்பது வருஷம் இருந்து எண்பத்தி நாலு வயசுல தான் சுவாமிகிட்டே இருந்து ஐம்பது, அதுக்கப்புறம் உடனே தன்னுடைய ஜாப் ரிசைன் பண்ணிட்டு ஒரு நாற்பது I think after retirement after retirement job resign பண்ணிட்டு அங்கே சுவாமிகிட்ட வந்தோடனே ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ உனக்கு முடிய போகிறது இல்லையா, இங்கே வந்துடும் அப்படின்ட்டாராம். வந்துட்டு அப்புறம் சனாதன சாரதியினுடைய எடிட்டராக இருந்தாராம். சொல்ல அந்த சுவாமி வந்து ஜஸ்ட் சில நேரத்தில் தான் ரொம்ப ஹியூமன் ஃபார்ம் இருக்கும்போது நமக்கு வந்து we try to belittle his capacity. அவதார புருஷன், அதனால அவருடைய கால் நம்ம பிடிச்சோம்னாக்க நமக்கு முடியாதது எதுவுமே கிடையாது நம்ம லைஃப்ல. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய தூக்கிட்டு அப்படியே எவ்வளவோ கஷ்டங்கள் நமக்கு வருது. ஆனால் இருந்தாலும் நம்மளை பல்ல கடிச்சுன்னு பொறுத்துட்டோம்னாக்க அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஆனந்தம் வரும். அந்த அந்த ஆனந்தம் வந்து it's never ending, அதான் எட்டர்னல் பிளிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பிளிஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நமக்கு பஜன் பண்ணும்போது கிடைக்கிறது. இந்த எட்டர்னல் பிளிஸ் பகவான் நம்ம எல்லாருக்கும் தரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசார நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் பகவான்கிட்ட வச்சுடலாம். அடுத்து நிறைய இந்த